பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. அவர் சோர்வுற்றோருக்கு வலிமை அளிக்கின்றார், வலிமை இழந்தவரிடம் ஊக்கம் பெருகச் செய்கின்றார். He gives strength to the weary, and to him who has no might he increases power. ஏசாயா அதிகாரம் 40 வசனம் 29. ஆனந்தம், பேரின்பம், என்ன பாக்கியம்! சத்திய தேவன் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்து உண்மையாக, தூய்மையாக, நேர்மையாக, நீதியோடு வாழும் பொழுது கிடைக்கும் பரிசு. தீய மனிதர்கள் நினைப்பார்கள், நாம் படுத்தின பாட்டாலே அவன் சோர்ந்து விட்டான் என்று. ஆனால் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நம்மை வலுப்படுத்தி மேலும் தூய்மையோடும் உண்மையோடும் நீதியோடும் நேர்மையோடும் வாழ நம்மை வழி நடத்துகின்றார். இடுக்கமான வாயில் வழியாக வாழ முயற்சி செய்யுங்கள். உலக மனிதர்களுக்காக வாழாதீர்கள். அவர்கள் பாராட்ட வேண்டியதற்காக அல்ல, மாறாக நம் கடவுள் இயேசு கிறிஸ்து அளிக்கும் மீட்புக்காக உண்மையோடும் நேர்மையோடும் தூய்மையோடும் நீதியோடும் வாழுவோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். துன்பங்கள் தொல்லைகள் உன்னை சூழ்ந்து கொண்டாலும், துன்பங்கள் தொல்லைகள் உன்னை சூழ்ந்து கொண்டாலும், அன்பர் உன்னை தேற்றும் நேரம் ஆனந்தம் அல்லோ. அன்பர் உன்னை தேற்றும் நேரம் ஆனந்தம் அல்லோ. சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே.